தமிழ்நாட்டில் அடுத்து யார் ஆட்சி? பயங்கர அதிர்ச்சியில் எடப்பாடி vijay. அதாவது தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் 234 தொகுதிகளில் என்ன நடக்கும், எந்த கட்சிக்கு பெரும்பான்மை கிடைக்கும் என்று மூத்த பத்திரிகையாளர் வம்சி சந்திரன் கணிப்பு வெளியிட்டுள்ளார். மேலும் தற்போது நிலவும் அரசியல் நிலவர கணிப்பின்படி திமுக கூட்டணி 154 இடங்களிலும் முன்னிலை வகிக்கிறது. இதில் 226 தொகுதிகளில் உறுதியாக வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. மேலும் 28 தொகுதிகளில் இழுபறியான போட்டி இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. மூத்த பத்திரிகையாளர் வம்சி சந்திரன் இந்த கணிப்பை வெளியிட்டுள்ளார். மேலும் அதிமுக கூட்டணி 80 இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. இவற்றுள் 48 தொகுதிகள் பாதுகாப்பான வெற்றியை உறுதி செய்கின்றன. மீதமுள்ள 32 தொகுதிகளில் கடும் போட்டி நிலவுகிறது. ஆனால் வெற்றிக்கு வாய்ப்புள்ளது. மொத்தம் 60 தொகுதிகளில் திமுக கூட்டணி 28 தொகுதி, அதிமுக கூட்டணி 32 கடுமையான போட்டி நிலவுகிறது. இந்த தொகுதிகளின் முடிவுகள் எந்த பக்கமும் மாறக்கூடும் என்பதால் அவை தேர்தல் முடிவுகளில் முக்கிய பங்காற்றும். தமிழக வெற்றிக் கழகம் எத்தனை இடங்களில் வெற்றி பெறும் என்று வம்சி சந்திரன் தனது கணிப்பில் குறிப்பிடவில்லை. ஏற்கனவே தமிழகத்தில் முதல்வர் mkstalin தலைமையிலான திமுக அரசின் செயல்பாடு குறித்து அக்னி நியூஸ் சார்பாக மேற்கொள்ளப்பட்ட கணிப்பில் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையினர் தங்கள் மனநிறைவை வெளிப்படுத்தியுள்ளனர். கணிப்பில் பங்கேற்றவர்களின் ஏறக்குறைய பாதி பேர், அதாவது 49% பேர் அரசின் செயல்பாடுகள் திருப்தி அடைந்துள்ளதாக தெரிவித்தனர். இது அரசின் திட்டங்கள் மற்றும் கொள்கைகளின் மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது என்பதை குறிப்பிடுகிறது. இதேபோல் 17% பேர் அரசின் செயல்பாடுகள் ஓரளவு திருப்தி அடைந்துள்ளனர். இவர்கள் சில விஷயங்களில் அரசு சிறப்பாக செயல்படுவதாகவும் இன்னும் சில பேர் விஷயங்கள் மேம்பாடு தேவை என்றும் கருதுகின்றனர். இருப்பினும் 34% பேர் அரசின் செயல்பாடு குறித்து அதிருப்தி தெரிவித்தனர். இந்த மக்கள் அரசின் சில திட்டங்கள் மற்றும் கொள்கைகளில் உடன்பாடு இல்லை என கருதுகின்றனர். அதே சமயம் தமிழ்நாட்டில் தற்போது சட்டசபை தேர்தல் நடைபெற்றால் திமுக கூட்டணி 164 இடங்களில் வெற்றி பெறும் என அக்னி நியூஸ் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணி வெறும் 70 இடங்களை மட்டுமே வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதாவது 2026ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டசபை தேர்தலில் அதிமுக மற்றும் அதன் தேசிய ஜனநாயக கூட்டணி பின்னடைவை சந்திக்கும் என கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது அரசியல் கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாகும்.
முன்னதாக கடந்த லோக்சபா தேர்தலில் திமுக 39 இடங்களில் வெல்லும் என்றும் இந்த நிறுவனம் துல்லியமாக கணித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த கருத்து கணிப்பானது திமுக கூட்டணிக்கு சாதகமாக வந்துள்ளது. அதிமுக கூட்டணி பின்னடைவை சந்திக்கும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பு அரசியல் கட்சிகளின் எதிர்கால செயல்பாடுகளுக்கு ஒரு முக்கிய வழிகாட்டாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.